முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் கச்சிப்பதி திருப்புகழ் ஒரு வல்லின தமிழ் சொற்கள் நிறைந்த எனக்குச் சற்று என துவங்குகிறது. பாடுவதற்கு சிறிது சிரமமான பாடல்தான். ஆனால் குகப்பெருமான் பாட வைத்திருக்கிறார். நாமும் உடன் பாடுவோம். இறுதியில் பொருளை ஒலிவடிவிலே கேட்டு அதன் பிறகு இதே போல காளமேக புலவர் தகர வர்க்கத்தில் பாடிய ஒரு பாடலையும் வல்லினத்திலே அமைந்த ஒரு செய்யுளையும் பார்ப்போம். முருகாசரணம்.
எனக்குச் சற்றுனக்குச் சற்றெனக்கத்தத்தவர்க்கிச்சை பொருள் பொற்றட்டிடிக்கைக்கு குடில் மாயம். எனக்குச் சற்றுனக்குச் சற்றெனக்கத்தத்தவர்க்கிச்சை பொருள் பொற்றட்டிடிக்கைக்கு குடில் மாயம் மாயம் எனக் கட்டை கிடைப்பட்டிட்டண சுட்டிட்டடக்கைக்கு பிறக்கைக்கு தலத்தில் புக்கிடியாமுன். எனக்கட்டை கிடைப்பட்டிட்டண சுட்டிட்டடக்கைக்கு பிறக்கைக்கு தலத்தில் புக்கிடியாமுன். தினை குச்சி திரற்கொச்சை குரத்தத்தை தனத்தை பொற்பெறச் செச்சை புயத்தொப்பித் தணிவோனே. தினை குச்சி திரக்கொச்சை குரத்தத்தை தனத்தை பொற்பெறச் செச்சை புயத்தொப்பித் தணிவோனே. செருக்கி சற்றுருக்கி சொற்பிரட்ட துட்டரை தப்பி திரள் தப்பி கழல் செப்ப திரள் தாராய். செருக்கி சற்றுருக்கி சொற்பிரட்ட துட்டரை தப்பி திரள் தப்பி கழல் செப்ப திரள் தாராய். தப்பி திரள் தப்பி கழல் செப்ப திரள் தாராய். திரள் தப்பி கழல் செப்ப திரள் தாராய். திரள் தப்பி கழல் செப்ப திரள் தாராய். பனக்கை கொக்கனை தட்டு பட குத்தி படச் சற்ப பனத்துட்கக் கடற்றுட்கட்பொரும் வேலாம். பனக்கை கொக்கனை தட்டு பட குத்தி பட சர்ப பணத்துட்கக் கடட்டுட்க பொறும் வேலாம். பரப்பற்று சுருக்கற்று பதைப்பற்று திகைப்பற்று பலிப்ப பத்தரு கொப்பித்தருள் வாழ்வே. பரப்பற்று சுருக்கற்று பதைப்பற்று திகைப்பற்று பலிப்ப பத்தரு கொப்பித்தருள் வாழ்வே. கனி குத்தி கனைத்து சுற்றிட பச்சை கணப்பக்ஷி கிடைப்புக்கு களிப்புக்கு திரிவோனே. கனி குத்தி கனைத்து சுற்றிட பச்சை கணப்பக்ஷி கிடைப்புக்கு களிப்புக்கு திரிவோனே.
கலி கொப்பிச் சலி பற்றி கதி கொத்திட்டெழில் சக்தி கடற்கச்சி பதி சொக்க பெருமாளே. கலி கொப்பிச் சலி பற்றி கதி கொத்திட்டெழில் சக்தி கடற்கச்சி பதி சொக்க பெருமாளே. கடற்கச்சி பதி சொக்க பெருமாளே. கடற்கச்சி பதி சொக்க பெருமாளே. திரள் தப்பிக் கழற் செப்பத் திரள் தாராய் கடற்கச்சி பதி சொக்க பெருமாளே. சக்தி கடற்கச்சி பதி சொக்க பெருமாளே. ஏ.
எனக்குச் சற்று உனக்குச் சற்று எனக்கத்த அத்தவர்க்கு இச்சைப் பொருள் பொன் தட்டு இடு இக்கை குடில் மாயம். எனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் என்று கூச்சலிடுகின்ற அத்தவர்க்கு பொருள் பெண்டிருக்கு விலை மாதருக்கு விருப்பமுள்ள பொருளையும் பொன் தட்டு முதலானவைகளையும் இடு தருகின்ற இக்கை ஆபத்தை கொண்ட இக்குடில் இந்த குடில் சிறுமை வாய்ந்த தேகமானது மாயம் மாயமாய் மறைந்தது என கட்டைக்கு இடைப்பட்டிட்டு அனல் சுட்டிட்டு அடக்கைக்கு பிறக்கைக்கு தலத்தில் புக்கு இடியா முன் என்று விறகு கட்டைகளின் இடைப்பட்டிட்டு இடையிலே மத்தியிலே கிடத்தப்பட்டு அனல் நெருப்பால் சுட்டிட்டு சுடப்பட்டு அடக்கைக்கு அடங்குவதற்கு இறந்து மறைந்து போவதற்கும் பிறப்பதற்கும் தலத்திலே இந்த பூமியிலே புக்கு தோன்றி இடியாமுன் மடிந்து அழிந்து போவதற்கு முன்பாக தினை குச்சி திறக்கொச்சை குரத்தத்தை தனத்தை பொற்பெற செச்சை புயத்து ஒப்பித்து அணிவோனே. தினைப்புனத்திலே அழகிய குழந்தை போல திருந்தா பேச்சுக்களை பேசும் குரக்குலத்து கிளியாம் வள்ளியின் கொங்கையை அழகு பெற வெற்றிமாலை அணிந்த திருப்புயத்திலே ஏற்று அணிபவனே. செருக்கி சற்று உருக்கி சொல் பிரட்ட துஷ்டரை தப்பித்து திரள் தப்பி கழற்செப்ப திரள் தாராய். அகந்தி கொண்டும் சிறிது கோபித்தும் பேசுகின்ற துஷ்டரை பிரட்டத் துட்டரை நன்னெறியிலின்றும் வழுவின துஷ்டர்களிடம் தப்பி விலகி திரள் தப்பி அவர்கள் கூட்டத்தினின்றும் விலகி கழல் செப்ப திருவடியை புகழ திரள் தாராய் சாமர்த்தியத்தை ஒழுக்கத்தை தந்தருளுக. பனைக்கை கொக்கனை தட்டுப்பட குத்திப்பட சர்ப்பப்பணத்து உட்க கடல் உட்க பொறும் வேலா. பனைக்கை பனைமரம் போல நீண்ட கை துதிக்கையை கொண்டிருந்த கொக்கனை கொக்கின் குணம் கொண்டவனாம் தாரகனை அல்லது பனைக்கையன் கொக்கன் எனக் கொண்டு பனைக்கையன் தாரகனையும் கொக்கன் மாமரமாய் நின்ற சூரனையும் தட்டுப்பட தடைப்படும்படி குத்தி அவன் அழிவுற சர்ப்பப்பணம் ஆதிசேஷனுடைய படங்கள் அஞ்சவும் கடல் அஞ்சவும் பொருத வேலவனே.
பரப்பற்று சுருக்கற்று பதைப்பற்று திகைப்பற்று பலிப்ப பக்தருக்கு ஒப்பித்து அருள் வாழ்வே. பரப்பு பேராசை ஒழிய, சுருக்கு லோபகுணம் ஒழிய, பதைப்பு நடுக்கம் அல்லது ஆத்திரப்படுதல் ஒழிய, திகைப்பு மயக்கம் ஒழிய, பலிப்ப இத்தகைய நற்குணங்கள் உண்டாக பக்தருக்கு அடியவர்களுக்கு ஒப்பித்து சேர்ப்பித்து அடையும்படி தந்து உதவி அருள் புரியும் செல்வமே. கனிக்கு திக்கனைத்து சுற்றிட பச்சை கணப்பட்சிக்கு இடைப்புக்கு களிப்புக்கு திரிவோனே. கனிக்கு மாம்பழம் அல்லது மாதுளம்பழம் பெற வேண்டி திக்கு அனைத்தும் திக்குகள் முழுமையும் உலகெல்லாம் சுற்றிட வலம் வர பச்சை நிறமுள்ள கனப்பட்சிக்கு பெருமை வாய்ந்த மயிலின் இடைப்புக்கு மேல் ஏறி அமர்ந்து களிப்புக்கு மகிழ்ச்சியுடன் திரிபவனே. கலிக்கு ஒப்பில் சலிப்பற்று கதிக்கு ஒத்திட்டு எழில் சத்தி கடற்கச்சி பதிச்சொக்க பெருமாளே. கலி கலியுகத்திலும் ஒப்பு இல் நிகர் இல்லாத சலிப்பு அற்று சலித்தல் இல்லாமல் மன உவப்புடன் கதிக்கு கதியை தர வீட்டு இன்பத்தை தருவதற்கு ஒத்திட்ட ஒத்திட்டுள்ள உட்பட்டுள்ள இசைந்து எழுந்தருளியுள்ள எழில் பெருமாளே, அழகிய பெருமாளே, சக்தி பெருமாளே, சக்திவேலேந்திய பெருமாளே, அல்லது அழகிய சக்தியாம் காமாட்சி தேவி வாழும் கடற்கச்சி பதிச்சொக்க பெருமாளே, கடல் போலும் ஒலிபெருகும் கச்சி மாநகரிலே அழகிய பெருமாளே, துஷ்டர்கள் கூட்டத்திலின்றும் விலகி உனது கழல் செப்ப திருவடியை புகழ சாமர்த்தியத்தை ஒழுக்கத்தை தந்தருளுக.
முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இதுவரை எவரும் பதிவு செய்ததாக அறியாத முறையில் அருணகிரி பெருமானின் படைப்புகளை பாடல் வரிகள், பொருள், பட விளக்கம், தலக்குறிப்பு மற்றும் அந்த பாடலில் உள்ள புராண கதைகள் மற்றும் வரலாறுகள் குறித்து பதிவு செய்து இன்று 600வது திருப்புகழ் பாடலாக கச்சிப்பதியின் அருமையான பாடலை பதிவு செய்து வாழ்வில் ஒரு புதிய மைல்கல்லை எட்டி இருக்கிறோம். மிக கடினமான வேலைதான். ஆனால் குகப்பெருமான் திருவருளாலும் குருவருளாலும் திரு வெங்கடகிரி அண்ணா, டாக்டர் ஸ்ரீ ஸ்ரீனிவாசன், BSNL Sri Sankaranarayana மாமா, ஸ்ரீ சங்கர சுப்ராமா மாமா போன்றவர்கள் துவக்கத்திலிருந்து அளித்து வரும் ஊக்கத்தின் பெயரிலும் இன்று வரை தினமும் முதல் பார்வையாக பார்த்து கருத்தளித்து வரும் திரு அழகப்பா சுப்பிரமணியன், திருமதி சுபஸ்ரீ மற்றும் அவரது கணவர் திரு கணேசன், திரு மருதாச்சலம் போன்ற மற்ற சிறந்த அடியார் பெருமக்களின் ஆசியாலும் தான் இது நடக்கிறது. அனைத்து அடியார் பெருமக்களின் திருப்பாதங்களை அடியேன் பணிந்து சிரசின் மேல் அணிந்து நமஸ்கரிக்கிறேன். அவர்கள் விருப்பப்படி தொடர்ந்து பதிவுகளை செய்வோம். முருகாசரணம்.
இன்றைய பதிவு ஒரு சிறப்பு பதிவுதான். வில்லிபுத்தூர் ஆழ்வார் முன் அவர் வைத்த போட்டிக்காக பாடி அதற்கு பொருள் தெரியாமல் வில்லிபுத்தூரார் திகைக்க அதற்கு பொருளை அருணகிரியாரை விளக்கி விநாயகர் காப்பு செய்யலோடு 100 பாடல்களை அந்தாதி அமைப்பிலே மேற்கொண்டு பாடி அவை முழுவதற்கும் வில்லிபுத்தூராரையே விளக்கம் எழுத வைத்த வேலனின் கருணையை என்னென்று சொல்வது. அந்த போட்டி பாடல் திதத்தத்த தித்த திதி தாதை தாது தித்தத்திதா திதத்தத்த தித்த திதி தித்த தேதுத்து தித்தித்தத்தாம் திதத்தத்த தித்தத்தை தாததி தேதுதை தாத தத்து திதத்தத்த தித்தி தீதி திதி துதி தீ தொத்ததே. இதனுடைய சொற்பிரிவு திதத்தத்த தத்தித்த திதி தாதை தாது துத்தி தத்தி தாதித தத்து அத்தி ததி தித்தித்த தே தூ துதித்த இதத்து ஆதி தத்தத்து அத்தி தத்தை தாத திதே துதை தாது அதத்து உதி தத்து அத்து அத்தி தித்தி தீ தீ திதி துதி தீ தொத்ததே. இதனுடைய பொருள் திதத்த தத்தித்த திதத்த தத்தித்த என்ற தாள வரிசைகளை திதி தன்னுடைய நடனத்தின் மூலம் நிலைப்படுத்துகின்ற தாதை உன்னுடைய தந்தையாகிய பரமசிவனும் தாத மறைக்கிழமோனாகிய பிரம்மனும் துத்தி புள்ளிகளுடைய படம் வழங்கும் தத்தி பாம்பாகிய ஆதிசேஷனின் தா முதுகாகிய இடத்தையும் தித இருந்த இடத்திலேயே நிலை பெற்று தத்து ஆனால் அலை வீசுகின்ற அத்தி சமுத்திரமாகிய திருப்பார்க்கடலையும் தன்னுடைய வாசஸ்தலமாக கொண்டு ததி ஆயர்பாடியில் தயிர் தித்தித்ததே மிகவும் இனிப்பாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு தூ அதை மிகவும் வாரி உண்ட திருமாலும் துதித்து போற்றி வணங்குகின்ற இதத்து பேரின்ப சுரூபையாகிய ஆதி மூலப்பொருளே தத்தத்து தந்தங்களை உடைய அத்தி யானையாகிய ஏராவதத்தால் வளர்க்கப்பட்ட தத்தை கிளி போன்ற தேவயானையின் தாத தாசனே திதே துதை பல தீமைகள் நிறைந்ததும் தாது ரத்தம் மாமிசம் முதலிய சப்த தாதுக்களால் நிரப்பப்பட்டதும் அதத்து உதி மரணம் பிறப்பு இவைகளோடு கூடியதும் தத்து அத்து பல ஆபத்துகள் நிறைந்ததுமாகிய அத்தி தித்தி எலும்பை மூடியிருக்கும் தோல்பை உடைய இந்த உடம்பு தீ அக்னியினால் தீ தகிக்கப்படும் திதி அந்த அந்திம நாளில் துதி தீ உன்னை இவ்வளவு நாட்களாக துதித்து வந்த என்னுடைய புத்தி தொத்ததே உன்னிடம் ஐக்கியமாகிவிட வேண்டும். என்னுடைய பொழிப்புரை நடராஜமூர்த்தியாகிய சிவபெருமானும் பிரம்மனும் இடைச்சேரியிலே தயிர் உண்டு பாற்கடலையும் ஆதிசேஷனையும் பாயலாக கொண்டு யோக நித்திரை செய்யும் திருமாலும் வணங்குகின்ற ஆனந்த முதலே, தேவயானையின் தாசனே, ஜனன மரணத்திற்கு இடமாக சப்த தாதுக்கள் நிறைந்த பொல்லாத இந்த உடம்பை தீயினால் தகிக்கப்படும் பொழுது உன்னை துதித்து வந்த என் சித்தத்தை உன்னுடைய திருவடிக்கு நீ ஆட்படுத்த வேண்டும். இதே போல 15ஆம் நூற்றாண்டிலேயே வாழ்ந்த காளமேகம் என்னும் தமிழ் புலவர் தகர வர்க்கத்தை வைத்து பாடிய ஒரு பாடலை பார்ப்போம். துடித்து தடித்து துடுப்பெடுத்த கோடல் தொடுத்த தொடை கடுக்கை பொன் போர் பொடித்து தொடிபடைத்த தோடுடித்து தோகை கூத்தாட கடிபடைத்து காட்டித்து காடு. இதனுடைய பொருள், காந்தள் மலர் தோன்றி அரும்புகள் அரும்பின, கொன்றை பொன்மாலையைப் போல மலர் மாலையை தொங்குவிட்டன, வளையலை அணிந்த தோள்கள் சிரித்து துடித்தன, மயில்கள் ஆடின, காடு மணம் வீசி காட்டியது என்பதாகும். அருணகிரி பெருமானைப் போலவே இவரும் அந்த தகராகாரத்திலே ஒரு பாடலை பாடியிருக்கிறார். தாதி தூ தோதீது தத்தை தூ தோதாது தூதி தூ தொத்தித்த தூததே தாதொத்த துத்திதத்தாதே துதித்துத்தே தொத்தீது தித்தித்த தோதித்திதி. இதனுடைய பொருள், அடிமை பெண்ணின் மூலமாக அனுப்பும் தூது நன்மை பயக்காது. நான் வளர்க்கும் கிளியோ தூது பணியில் தூதை திறம்பட ஓதாது. தோழியின் தூதோ நாளை கடத்தி கொண்டே போகும். ஆகவே பூந்தாதினை போன்ற தேமல்கள் என் மேல் படராது. தெய்வத்தை வழிபட்டு தொடர்வதும் தீதாகும். தித்திப்பு நல்கும் என் காதலனின் பெயரை ஓதிக்கொண்டிருப்பதே செய்வேனாக என்று இதனுடைய பொருள். இதை பார்த்தார் கவிஞர் கண்ணதாசன். வானம்பாடி என்னும் திரைப்படத்திலே இதை வைத்து ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் போட்டி நடப்பதாக ஒரு பாடலை பாடினார்.
தாதி தூது தீது தத்தும் தத்தை சொல்லாது, தூதி தூது ஒத்தித்தது தூது செல்லாது.
என்னது?
தேது தித்து தொத்து தீது தெய்வம் வராது.
ஓ,
தின்று துத்தி தத்தும் தத்தை வாழ தித்தித்ததோது.
என்னப்பா அது கேள்வி? அது என்ன உளறாங்க?
அவங்க ஒண்ணும் வளரல, நீ தான் திணற.
நான் திணறதாவது
பின்ன வேணும்னா நீ தோல்வியை ஒப்புக்க, அவங்களே அர்த்தம் சொல்றாங்க.
இது ஆமா, முதல்ல அர்த்தத்தை சொல்ல சொல்லுங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
சரி சொல்லுங்க.
அடிமை தோது பயன்படாது கிளிகள் பேசாது, அன்பு தோழி தூது சென்றால் விரைவில் செல்லாது.
தெய்வத்தையே தொழுது நின்றால் பயன் இருக்காது. இளம் தேமல் கொண்ட கன்னி வாழ இனியது கூறு.
என்று அந்த பாடலுக்கு அந்த நாயகி பொருள் சொல்வதாக அமைந்திருக்கிறது. சரி, காளமேக புலவர் பாடல் இரண்டை பார்த்தோம். அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டாமா? 15ஆம் நூற்றாண்டில் வரதன் என்ற பெயரோடு ஒரு வைணவ அடியார் திருவரங்கத்து கோவிலில் பரிசாரகராக சமையல் செய்பவராக இருந்தார். திரு ஆனைக்காவில் சிவத்தொண்டு செய்து வந்த மோகனாங்கி என்ற பெண் மீது மாலா காதல் கொண்டிருந்தார். இதனால் தனது வைணவ சமயத்தை விட்டு மோகனாங்கி சார்ந்திருந்த சைவ சமயத்துக்கு மாறினார். அவள் பொருட்டு ஒரு நாள் அங்கு சென்று கோவிலின் உட்புற பிராகாரத்தில் அவள் வரவுக்காக காத்திருக்கையிலே தூக்கம் வர படுத்து உறங்கி போனார். அந்த பெண்ணும் இவரை தேடி காணாமல் திரும்பி சென்று விட்டாள். கோவிலும் திருக்காப்பிடப்பட்டது. அந்த கோவிலின் மற்றொரு பக்கத்திலே ஒரு அந்தணன் சரஸ்வதி தேவியை நோக்கி தவம் கிடந்தான். சரஸ்வதி தேவி அதற்கு இணங்கி அவன் முன் தோன்றி தமது வாயில் இருந்த தாம்பூலத்தை அந்த அந்தணன் வாயில் உமிழப் போக அதை அவன் வாங்க மறுத்ததால் சினந்து அந்த தாம்பூலத்தை மறுபக்கத்தில் வரதன் என்னும் இயற்பெயர் கொண்டு உறங்கிக் கொண்டிருந்த காளமேகத்தின் வாயில் உமிழ்ந்து சென்றாள். வரதனும் தன் அன்பு காதலிதான் அதை தந்ததாக கருதி அதனை ஏற்றுக்கொண்டான். அது முதல் தேவி அனுகிரகத்தால் கல்லாமலே கவிமழை பொழிய தொடங்கினார். அதனாலேயே வரதன் என்ற பெயர் மாறி காளமேகம் என பெயர் மாறிற்று. இவர் சைவ பாடல்கள் பாடுவதிலே வல்லவர் என்று கூறப்படுகிறது. ஆனாலும் இவர் பல சிறந்த நயம் மிகுந்த பாடல்களையும் பாடியிருக்கிறார். இவர் பாடிய சிலேடை பாடல்களும் நகைச்சுவை பாடல்களும் பல இருக்கின்றன. சமயம் சார்ந்த நூல்களையும் இவர் இயற்றியிருக்கிறார். இவர் ஒரு ஆசுகவி. திரு ஆனைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் முதலியவை இவர் இயற்றிய நூல்களாகும். இவர் பாடிய சிலேடை பாடல்கள் சிலவற்றை பின்வரும் பதிவுகளிலே பார்க்கலாம். குகனருளோடு. முருகாசரணம், முகார்ப்பணமஸ்து.